சங்ககால சிலப்பதிகார கதைகள்ல இருந்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் வரைக்கும் எல்லா மக்களும் ஒவ்வொருத்தர்கிட்ட எதிர்பார்க்கிறது அன்பை மட்டும்தான்.
ம். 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 ம்.
நல்லது, நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், எனக்கு நல்லது பண்ணணும், இதெல்லாம் நம்ம வேண்டுறோம், நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனா அதற்கு முன்னாடி அன்போடு இருந்தா போதும்பா, நீ கெட்டதே பண்ணு.
ம்.
ஒருத்தங்க கெட்டதே பண்ணியிருந்தாலும் நம்ம அவங்க ஒரு அன்போட இருக்காங்க அப்படின்னா நம்ம அதை மறந்து ஏத்துக்க தானே தோணும் உள்ளம்.
ம். என்னப்பா புதுசா சொல்ற? ஆ.
ஆமாங்கம்மா, இப்போ அவங்க என்ன கெட்டது வேணாலும்.
அவங்க கெட்டதே பண்ணானாலும் நாம அன்போட இருந்தா மன்னிச்சிருவோமா அப்படி?
ஆமாங்கம்மா, அதானே சொல்றாங்க.
ஆ.
இப்போ ஒருத்தங்க நம்மளுக்கு கெட்டதே பண்ணட்டுமே, நம்ம அவங்களுக்கு திருப்பி கெட்டது பண்ணாம அன்போட அவங்களுக்கு நல்லது பண்ணி பார்ப்போமே, அவங்க என்ன உணர்ந்துக்குவாங்க இல்லையா?
ஆ. சரி. சரி.
ச்சே, நம்ம எப்படி அவங்களுக்கு கெட்டது செஞ்சோம், ஆனா அவங்க எவ்வளவு ஒரு கருணை நடிப்பு அன்போட நம்ம இப்படி அவங்கள திருப்பி நல்லதானே பண்ணியிருக்காங்க, நம்ம எவ்வளவு மோசமா நடந்திருக்கோம் அவங்கள உணர வைக்கிறதுக்கு எதுதான் தேவைப்படுதுங்கம்மா?
ம். ம். ம்.
இன்னைக்கு அன்பு தான் தேவைப்படுது இல்லைங்களா?
ம். அப்படி.
அப்படி இன்னைக்கு நம்ம கோவில்ல பேசுறோம்.
ம்.
நம்மளுடைய சமயங்கள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சைவமாகட்டும் வைணவமாகட்டும் இல்ல இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமயங்களும் மதங்களும் சொல்லக்கூடியது என்ன?
ம். ம். ம்.
இறைவன் என்பவன் அன்பே வடிவானவன் அப்படிங்கிறத சைவம் தொட்டு கிறிஸ்துவம் இஸ்லாம் வரைக்கும் எல்லாமே பேசுங்க.
ம்.
அதை யாருனால இங்க மறுக்க முடியும்?
ம். ம்.
இறைவன் என்பவன் அறத்தின் உருவம் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? இல்ல.
ம்.
இறைவன் நம்மளுக்கு நல்லதுதான் பண்ண போறான், எந்த இதுவும் பண்ண போறது இல்ல. நம்ம கெடுதல் பண்ணும்போது அதுக்கு நம்மளை சோதிக்கிறான், நம்மளுக்கு இதை பண்றான், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா
அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்கு உட்படு பரம்பொருளே அப்படிங்கிற பாடலை சொல்றீங்க.
ஆமா, அப்படி ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா. நம்ம திருமூலர் கூட திருமந்திரத்துல என்ன சொல்றாங்க?
ம்.
அன்பே உருவானவன் சிவன், அன்பும் சிவனும் வேறென்பார் அறிகிலார், அன்பே சிவம் என்று அறிந்த பின்
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது மாறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
என்பர் அறிவிலார், அன்பே சிவம் சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாக அமர்ந்திருப்பாரு. ஆமாங்கம்மா, நீங்களே சொல்லிட்டீங்க.
ம்.
அப்போ இறைவன்
ஆஹா, இருமா, நீ பாட்டை எடுத்து கொடுத்த நான் முடிச்சு வச்சேன், அவ்வளவுதான். இன்னும் தீர்ப்பெல்லாம் சொல்லல. ஆ.
ஆமாங்கம்மா, நம்ம அதான் இறைவன் வந்துட்டு உங்களுடைய வாயால இப்பவே அதை சொல்ல வைக்கிறாங்கம்மா, அதுதான் தீர்ப்பு அப்படின்னு.
ம்.
அப்படி அந்த இறைவனே அன்பான உருவா இருக்கும் போது அப்போ இங்கேயும் ரெண்டு பேர் அறம் முக்கியம், அன்பை விட அறம் முக்கியம்னு பேச வந்திருக்காங்க. எப்படின்னு தெரியலங்க.
ம்.
இப்போ நான் படிச்ச தமிழாகட்டும், நான் படிச்ச சைவம் ஆகட்டும், எனக்கு அறம் அவசியம் அப்படிங்கிறது வலியுறுத்துது.
ம்.
ஆனா அறத்தை காட்டிலும் என்னதுதான் அவசியம்?
ம். ம்.
அன்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சுக்கலான்னு இருக்கேங்க.
ம். ம்.
ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தா அப்படிங்களா, சரிங்களா?
சொல்லுப்பா. ம். சரிப்பா.
அந்த செல்வந்தர் எல்லாத்துக்கும் உதவி பண்ணக்கூடிய மனப்பான்மை இருக்கு.
ம்.
பொதுவா பணக்காரங்கன்னா யாருக்கும் உதவி பண்ண மாட்டாங்க பெருசா, அது இன்னைக்கு நாட்டு நடப்பு.
ம்.
ஆனா ஒரு செல்வந்தருக்கு நல்ல உதவி பண்ணக்கூடிய மனப்பான்மை இருக்கு. எல்லாத்துக்குமே உதவி பண்றாரு. தனக்கு வரக்கூடிய லாபத்திலிருந்து ஒரு பாதி இது வந்துட்டு உதவிகள் பண்றதுக்கு, சேவைகள் பண்றதுக்குன்னே செலவழிக்கிறாரு அந்த செல்வந்தர்.
அப்படியா? சரிப்பா.
இப்படி இருக்கக்கூடிய செல்வந்தர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தான் பண்ணக்கூடிய அந்த சேவைகளோ இல்ல அந்த உதவிகளோ நாலு பேர் பேசணும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்துக்குவாராம்.
ம். ம்.
அவங்க பண்ணக்கூடிய நாலு பேருக்கு தெரியுது, தெரியிற மாதிரி பாத்துக்கிறது, இந்த அன்னதானம் போட்டாலும் அதை அறிவிக்கிறது, இந்த மாதிரி எல்லா தெரிஞ்சும் பேரு புகழோட வாழ்றாரு அந்த செல்வந்தர்.
சரி. சரி சரி.
நல்லா நிறைய உதவிகளும் பண்றாரு. இப்படி இருக்கக்கூடிய செல்வந்தர் ஒரு நாள் இறந்து போறாரு. இறந்து போனப்போ மேல அவங்கள யமதூதர்கள் வந்துட்டு மேல கூட்டு போறாங்க சித்திரகுப்தன் கிட்ட.
ஆ.
சித்திரகுப்தன் சொல்ற அப்படி அவருடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு, இவங்களை நீங்க நரகத்துக்கு கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்ற அப்படியா.
ம். அப்படியா?
அவர் அதிர்ந்து போய் கேட்கிறாரு, ஏன்பா ஏன்?
ஆ.
நான் தான் வந்துட்டு வாழ்க்கை இங்க வாழ்ந்த நாள் முழுக்க நான் என்னோட என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய லாபத்திலிருந்து பாதிக்கு மேல நான் வந்துட்டு சேவைகளுக்கே நான் பண்ணியிருக்கேன், அத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன், அத்தனை அன்னதானம் போட்டிருக்கேன், அத்தனை கோயில்களை செலவு பண்ணியிருக்கேன், அப்படி இருந்தும் நான் ஏன் நரகத்துக்கு போகணும், நான் சொர்க்கத்துக்கு தானே போகணும் அப்படின்னு கேட்டப்போ சித்திரகுப்தன் சொன்னா அப்படியா, நீங்க செஞ்ச நல்லது எல்லாமே நீ உன்னுடைய பேருக்கும் புகழுக்கும் பார்த்துதான் செஞ்ச, உனக்கு உண்மையிலேயே செய்யணும்னு அந்த மனசு இல்ல, நீ செஞ்ச அந்த நல்ல காரியங்களுக்கெல்லாம் உனக்கு பேரும் புகழுமா உனக்கு அதோடைய லாபம் கிடைச்சிருச்சு, அதனால நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நீ இப்ப எங்க போகணும், நீ நரகத்துக்கு தான் போகணும்னு சொல்ற.
ஆ. ஆ. ம். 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 ம்.
அப்படி நம்ம இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில நம்ம அறக்காரியங்கள் செஞ்சாலுமே, நல்லது பண்ணாலும் கூட அது அன்பில்லாம ஏதோ எனக்கு பேர் புகழ் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் அறம் செஞ்சாலும் கூட அது என்ன கணக்கில் கொள்ளப்படாது.
ஐயோ! ஆ. ம்.
நம்ம என்னைக்கு நம்ம மனசார அன்பின் வெளிப்பாடோட நல்லது பண்றோமோ அன்னைக்கு தான் அது வந்துட்டு ஒரு நல்வினையா போகும்னு இந்த கதை மூலியமா நம்ம சொல்றோம்.
ம். ம். சரி.
சைவத்திலையுமே வினை கோட்பாடு அதுதான் சொன்னது. என்ன சொல்லுதுன்னா, நம்ம கெட்டது பண்ணா அந்த கெட்ட வினைகளை அறுக்கிறதுக்காக நம்ம இன்னும் பிறவிகள் எடுப்போம், நம்ம நல்லது பண்ணா அந்த நல்லதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறவி எடுத்துதான் ஆகணும்.
ம். சரி. சரி.
சரிங்களாம்மா? அப்போ இந்த பிறவி எடுக்காம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த நல்ல காரியங்கள் செய்யும் போதும் கூட இது நானா செஞ்சது கிடையாது, இது அந்த இறைவன் என் மூலியமா நடத்திருக்கான், அவ்வளவுதான்.
ம்.
இந்த இறைவன் சொல்றான், நான் ஏதோ இந்த அடியேன் செய்யறேன் அப்படின்னு அந்த இறைவனின் பேரால அந்த ஒரு அன்பின் மீது ஊர்ந்து அந்த கருணையின் அடிப்படையில் நம்ம செஞ்சா மட்டும்தான் அந்த நல்வினையா அது கணக்கில் கொள்ளப்படாது.
ம். ம்.
அது வந்துட்டு நமக்கு அடுத்து பிறப்பை அறுக்கும்னு சைவம் இதை வலியுறுத்துது.
ம். ம். ம்.
இப்படி நீங்க சைவம் சொல்றது பார்த்தாலும் சரி, இல்ல தமிழ் சொல்றதை எடுத்து பார்த்தாலும் சரி, இல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இலக்கியங்களோ இல்ல சமயமோ மதமோ சொல்றதை எடுத்து பார்த்தாலும் அது கடைசியில உலக பொதுமறையான திருக்குறள் வரைக்கும் நான் சொல்லிட்டேன், அறம் அவசியம். ஆனால் அறத்தை விட மிகவும் முக்கியம் இன்றைய காலகட்டத்திற்கும் சரி எந்த காலகட்டத்திற்கும் சரி அது அன்பு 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 அப்படிங்கிறது இங்க கூறி இந்த நல்ல வாய்ப்பளித்த இந்த கோவில் நிர்வாகத்திற்கும் நடுவரம்மா அவர்களுக்கும் என நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.